அனைவருக்கும் வணக்கம். பதினஞ்சு நாள் அடிப்படையான ஆரி பயிற்சி. நூறுரூவா இருந்தால் போதும், உங்களுடைய ப்ளவுஸில் நீங்களும் ஆரி ஒர்க் கற்றுக்கலாம். பதினஞ்சு நாளில் நீங்களும் ஆரி ஒர்க்கராக ஆகலாம். அடுத்த டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து அடுத்த பேட்ச் ஆரி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் சிலபஸ் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆரி ஒர்க் கற்றுக்கலாம். இதில் ப்ளவுஸ் மார்க்கிங், அப்புறம் ப்ளவுஸில் வந்து ஒரு டிசைனை எப்படி ட்ரேஸ் பண்ணுற மெத்தட் வரைக்கும் ஒரு சிம்பிள் டிசைன் வந்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த கிளாஸ் வந்து ஜூம் மீட்டிங்கில் மதியம் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை வரை கிளாஸ் நடக்கும். நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணாலும் பண்ணலைனாலும் ஈவினிங் ஒம்பது மணிக்கு மேலே வீடியோ ரெக்கார்டிங் வந்து சென்ட் பண்ணுவோம். நீங்கள் வீடியோ ரெக்கார்டிங் இருக்கிறதுனால நீங்கள் எப்போனாலும் வீடியோஸ் பார்த்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த பதினஞ்சு நாள் பயிற்சி வெறும் நூறுரூவா மட்டும்தான் ஃபீஸ், வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீஸும் கிடையாது. என் கிளாஸுக்கு தேவையான ஆரிக்கிட் மெட்டீரியல் எல்லா மெட்டீரியலுமே இருக்கும். எங்ககிட்ட நீங்கள் தனியாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்.